வணக்கம் மக்களே. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ரோடு பேசிஸ்லேயே ஒரு 2.25 ஏக்கர் AgricultureLand சேல்ஸுக்கு வந்திருக்குங்க. லேண்ட் பற்றின ஃபுல் டீட்டெயில்ஸ் தெரிஞ்சிக்க வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இந்த லேண்டில் ஒரு ஃபார்ம் ஹவுஸ் இருக்குங்க. ஃபார்ம் ஹவுஸ்னு சொல்கிறத விட ஒரு வீடாகவே நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். ஏன்னா அதில் ஒரு ஹால், கிச்சன், பெட்ரூம்னு அனைத்து வசதிகளும் இருக்குங்க. ஸோ ஃபார்ம் ஹவுஸ் கட்டுற வேலை உங்களுக்கு தேவைப்படாதுங்க. இந்த லேண்டில் தென்னை மரங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு 20க்கும் மேலே இருக்குங்க. அது மட்டும் இல்லாமல் வாட்டர் ஆப்பிள், நெல்லி மரம்னு அனைத்து விதமான மரங்களும் வளர்கிற மாதிரியான ஒரு லேண்டுங்க. இதில் பார்த்தீங்கன்னா ஷெட்டு ஒன்று போட்டிருக்காங்க மாட்டுக்காக. இதில் அப்ராக்சிமேட்டாக நம்ம ஒரு 8 to 10 மாடு வரைக்குமே கட்டிக்கலாங்க. அது மட்டும் இல்லாமல் அடிஷ்னலாக கோழி ஷெட்டும் போட்டு வச்சுருக்காங்க. இந்த லேண்ட் பார்த்தீங்கன்னா ரோட் பேசிஸ்லேயே பஸ்ஸு போயிட்டு வர்ற ரோடு ஒட்டின மாதிரியே அமைஞ்சிருக்குங்க. அனைத்து விதமான பஸ்களும் போயிட்டு வர்றதுங்க. லைக் ரூட் பஸ், கவர்மெண்ட் பஸ்னு சுமார் ஒரு 6 to 7 bus போயிட்டு வந்துட்டுருக்குங்க. ஸோ போக்குவரத்துக்கு உங்களுக்கு எந்த வித ப்ராப்ளம்ஸும் இருக்காது. லேண்டில் பயிர் பண்ணிட்டு இருந்திருக்காங்க. இப்போது பாக்குகன் வைக்கிறதுக்காக வாய்க்கால் போட்டு வச்சுருக்காங்க. அண்ட் அடுத்து சொட்டு நீர் பாசனம் போடுறதுக்காக பைப்பும் ரெடியாக இருக்குங்க. இந்த லேண்டில் பார்த்தீங்கன்னா ஒரு கிணறு வித் பாத்தியத்தோடு இருக்குங்க. அண்ட் அது மட்டும் இல்லாமல் ஒரு போர் போட்டு இருக்காங்க. ஸோ வாட்டருக்கு எந்த வித ப்ராப்ளம்ஸும் உங்களுக்கு இருக்காதுங்க. பக்கத்துலேயே ஒரு 100 மீட்டர் டிஸ்டன்ஸில் கவர்மெண்ட் ஸ்கூல் அவைலபிளாக இருக்குங்க. இந்த லேண்ட் வேர்ல்ட்லேயே மிக உயரமான முருகன் டெம்பிளான நம்ம முத்துமலை முருகன் டெம்பிள்லேருந்து ஒரு 8 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் தாங்க இருக்குது. மண்ணை பாருங்கள், எந்த பயிர் வச்சாலும் வளர்கிற மாதிரியான ஒரு அருமையான செம்மண் லேண்டுங்க இது.
இந்த லேண்டை நீங்கள் ஒரு அக்ரிகல்ச்சர் பர்பஸ்க்காக வாங்கினாலும் சரி, ஆர் ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் பர்பஸ்க்காக வாங்கினாலும் சரி, இல்லை நான் ஒரு பிளாட்டு போட்டு விற்கிறேன் அப்படின்றதுக்காக வாங்கினாலும் சரி, எல்லாத்துக்குமே ஏற்ற கரெக்டான பிளேஸுங்க. ஒரு நீச்சல் குளம் இருக்குங்க. நீங்கள் எப்போவாச்சும் ஸ்ட்ரெஸ்ஸாக ஃபீல் பண்ணிங்கன்னா இங்கே வந்து ரிலாக்ஸ் பண்ணிக்கலாம். இத்தனை வசதிகள் இருக்க இந்த லேண்ட் எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம சேலம் டிஸ்ட்ரிக்ட் பேலூர் டு தும்மல் போகிற வழியில் தாண்டானூர் அப்படிங்கிற ஊரில் தாங்க இருக்குது. இந்த இடம் பற்றிய மேலும் தகவல்களுக்கு ஸ்க்ரீனில் தெரிகிற ஒருவன் ரியல் எஸ்டேட் நம்பருக்கு கால் பண்ணுங்கள். மேலும் இது போன்ற நிலம் வாங்குவது, விற்பது போன்ற தகவல் பற்றி அறிய நமது ஒருவன் ரியல் எஸ்டேட் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க.